தமிழ்நாடு அரசியல் நிலவரத்தை பொறுத்தவரை இன்றைய சூழ்நிலையில மீண்டும் என்னுடைய அருமை நண்பர் ஸ்டாலின் தலைமையில திமுக தான் ஆட்சிக்கு வரும். அதுல வந்து திமுக பெரும்பான்மை பெற்று தான் ஆட்சி அமைக்கும்.
சார், நடிகர்கள் அரசியல் வர்றதை பத்தி எப்படி என்ன சார் நினைக்கிறீங்க?
யார் வேணா அரசியலுக்கு வரலாம் சார். படிக்காதவங்க கூட வரலாம், ஒண்ணுமே தெரியாதவங்க கூட வரலாம். ஆனால் வந்த பிறகு கத்துக்கணும். எல்லாத்தையும் தாண்டி அரசியல்ல துட்டு அடிக்க கூடாது அப்படிங்கிற ஒரு அடிப்படையான விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டா அவங்கள அவங்க விருப்பப்படும் போது வெளியில போகலாம். இல்லைன்னா அவங்கள உள்ள அனுப்பும்படியாக ஆயிடும். என்னை பொறுத்த வரைக்கும் தான் நான் சொல்ல முடியும். நான் மயிலாப்பூர்ல அஞ்சு வருஷம் எம்எல்ஏவா இருந்தேன். முந்நூறு கோடி ரூபா வேலை நடந்தது. ஆனா ஒரு பைசா கூட கமிஷன் எடுக்காத ஒரு நேர்மையான எம்எல்ஏவா இருந்தேன். அவ்வளவுதான். நான் எதிர்கட்சியாக இருந்த போது கூட எனக்கு அலாட் பண்ண ஃபண்டை முழுக்க நான் வந்து என்னென்ன திட்டங்கள் உண்டோ அதெல்லாம் செலவழிச்சேன். இன்னைக்கு கூட எங்க வீட்டுக்கு எதிர்த்தாப்புல அல்போன்சா கிரவுண்ட்ஸ்ல தினசரி முந்நூறு குழந்தைங்க மூணு கோர்ட்ல ஷட்டில் ஆடிக்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காங்க.
சார், தவெக தலைவர் விஜய தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சுக்கணுங்கிறக்காக தான் இந்த சிபிஐ விசாரணையும் அடுத்தது இந்த ஜனநாயகன் படத்துல சென்சார் போர்டு பிரச்சனையும் பண்றதா ஒரு குற்றச்சாட்டு இருக்கு.
பாஜக டெல்லி தானே, அது வந்து எந்த ஒரு மாநில கட்சியாக இருந்தாலும் தன்னுடைய ஒரு விருப்பத்துக்கு வரலன்னா அவர்களை வந்து எப்படியாவது அதட்டி உருட்டி மிரட்டி சாமதான பேத தண்டம் இருக்கு இல்லையா, அது வழியாக வைத்து தன்னுடைய கட்டுக்குள்ள கொண்டு வர்றதுங்கிறது மத்திய அரசை ஆளுகின்ற எந்த மத்திய அரசை ஆளுகின்ற கட்சியா இருந்தாலும் அவர்களுக்கு அந்த எண்ணம் வரத்தான் செய்யும்.
ஆ, ஆமா.
இந்திரா காந்தி காலத்துல இந்திரா காந்தியினுடைய பேச்சை கேட்காத மாநிலம் எல்லாமே அந்த எமர்ஜென்சில மிகப்பெரிய துன்புறுத்தலை சந்திக்கலையா? எல்லா ஆட்சி காலத்திலையும் அது நடக்கத்தான் செய்யும். இந்த இப்போ வந்து விஜய் வந்து தன்னை வந்து ஒரு ஒரு புனிதராக காட்டிக்கொள்ளும் முயற்சியில் ஈடுபடும் போது அவர் காருக்கே டாக்ஸ் கட்ட மாட்டேன்னு சொன்னார். வெளிநாட்டிலேருந்து இறக்குமதி பண்ண காருக்கு. அது இன்னும் கட்டி முடிச்சாரான்னு தெரியல. அப்படிப்பட்ட பல பிரச்சனைகள் இருக்கும் பொழுது அப்போ அவர் இன்னும் கொஞ்சம் நாசூக்காகவும் மிக ஜாகிரதையாகவும் கையாளணும். ஆனா விஜய் என்ன நினைச்சிட்டாரு, கட்சியை ரசிகர் மன்றம் மாதிரியே நடத்தினா போறோம்னு நினைச்சதுனாலதான் இன்னைக்கு விஜய்க்கு இவ்வளவு பிரச்சனை. கட்சியை கட்சி மாதிரி நடத்தணும், ரசிகர் மன்றத்தை ரசிகர் மன்றம் மாதிரி நடத்தணும். ரசிகர் மன்றத்தை எப்படி நீங்க கட்சியா மாத்த முடியும்? அந்த உறுப்பினர்களை வேணா வச்சுக்கலாம் ஓட்டு போடுறதுக்கு. அவங்களுக்கு எப்படி தெரியும் பிளாக்ல டிக்கெட் வைக்கிறது, போஸ்டர் விட்டுறது, என்ன சொல்றது, பால் ஊத்துறது, இதுல கட் அவுட்ல அதுக்கு என்ன தெரியும்? ரசிகர் மன்றத்துல வெறியா இருக்கிறவன் என்னன்னா, பெத்த அப்பா அம்மாவுக்கு எதுவும் செய்யாம தானே இங்க வந்து அந்த நடிகருக்கு செய்யறாங்க. அப்போ அடிப்படையான ஒரு ஒரு அறிவே இல்லாத ஒரு கூட்டமான வளருது அந்த ரசிகர் மன்றங்கிறது. நான் விஜய்க்குன்னு சொல்ல, யாரா இருந்தாலும் சரி, எனக்கு ரசிகர் மன்றம் கிடையாது, வைக்க கூடாதுன்னு சொல்லிட்டேன். சிவகுமாருக்கு கிடையாது. அப்படி சில நடிகர்கள் எனக்கு வேணாம் ரசிகர் மன்றம் அப்படின்னு சொல்றவங்க இருக்காங்க. ஆனால் ரசிகர் மன்றம் என்பதை எங்க அப்பா சொல்லிதான் கமலஹாசன் அவர்கள் நற்பணி மன்றமா மாத்தினார். காரணம் என்னன்னா, அது வெறும் ரசிகர் மன்றமா இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, அந்த சினிமா ரிலீஸ் அன்னைக்கு வர கூத்தோட போயிடும். அப்புறம் இன்னொரு நடிகருடைய படத்துல சாணி அடிக்கிறது, இன்னொரு நடிகரை பத்தி அசிங்கமா பேசுறது, இது இதனால அவங்களை என்ன சாதிக்க போறாங்க? அன்னைக்கு ஒரு பொண்ணு பேட்டியில சொல்றா, என் கணவரை விட எனக்கு விஜயை பிடிக்கும் அப்படின்ற. இன்னொரு அம்மா, என் பையன் செத்து போனது கூட பரவாயில்ல, நான் இன்னொரு பையனை பெத்துக்க முடியும், ஆனா அவன் செத்து என்னை விஜயை பாக்குறதுக்கு ஆஹ் அலோவ் பண்ணிருக்காங்க அப்படின்றா. அப்ப இதெல்லாம் என்ன ஆகுது? ஔவையாரு, திருக்குறள், திருவள்ளுவர் இவங்க எல்லாம் எழுந்தது பொய்யாக்குற மாதிரியான ஜனங்க இப்ப பிறந்துட்டு இருக்காங்கன்னு தானே அர்த்தமாகுது. தாயை சிறந்த ஒரு கோயிலும் இல்லைன்னா அந்த கோயில் வந்து பிள்ளைய எப்படி நினைக்கணும்? பெத்த மனம் பித்து பிள்ளை மனம் கல்லு அப்படிம்பாங்க. இங்க என்னன்னா பெத்த மனமே கல்லா இருந்தா இப்ப பிள்ளை மனது என்ன சொல்றது? பாறாங்கல் நான் சொல்ல முடியும். அது மாதிரி இருக்கக்கூடிய கூட்டத்தை வைத்துக் கொண்டு விஜய் அரசியலில் வெற்றி பெறுவது கஷ்டம். இதுதான் அடிப்படை. தவிர வந்து அவர் ஒரு நான்கு சுவருக்குள்ளன்னு கூட சொல்ல மாட்டேன், ஒரு டப்பாக்குள்ள தன்னை போட்டு மூடிக்கிட்டே இருக்காரு. வேணுங்கும் போது திறந்து விட்டு வெளில வர்றாரு. சிபிஐ என்கொயரிக்கு கரெக்ட் டயத்துக்கு போறாரு, பிளேனுக்கு போகணும்னா கரெக்ட் டயத்துக்கு போறாரு, எல்லாத்துக்கும் போறாரு. ஆனா கரூர் கூட்டத்துக்கு மட்டும் லேட்டா வருவாராம், அரசியல் கூட்டம்னா லேட்டா தான் வருவாராம். அப்ப என்ன அர்த்தம்? நீ அரசியல்னா நான் எவ்வளவு லேட்டா வந்தா நீ நீ என்ன எம்ஜிஆரா? அன்னைக்கு எம்ஜிஆர் இருந்த காலகட்டம் வேற. தொலைத்தொடர்பு சாதனங்கள்லாம் ரொம்ப குறைச்சல், ரேடியோ மட்டும்தான் இருந்தது. எம்ஜிஆர் இந்த உள்ளே இருந்து அந்த ஊருக்கு கிளம்பிட்டாருங்கிறது, கிளம்ப போறாருங்கிறது வேற ஒருத்தர் அதுக்கு முன்னாடி வேற ஒரு வண்டியில வந்து சொன்னாதான் முடியும். இல்லைன்னா இந்த டயல் பண்ணி பண்ற வீட்டுல லேண்ட்லைன் போன்ல யாருக்காவது சொல்லணும். அந்த அந்த போன் இருக்கிற இடத்துல இருந்து மீட்டிங் நடக்கிற இடம் மூணு மைல்னா அவர் அங்கேருந்து ஒரு சைக்கிள் எடுத்துக்கிட்டு தான் வரணும். அது வேற காலகட்டம். அதுக்காக மக்கள் இருந்தாங்க. ஏன்னா அப்போ சினிமா நடிகர்களை சுலபமாக பார்க்க முடியாது. எதை நாம சுலபமா பார்க்க முடியலையோ அதை கொஞ்சம் கொஞ்சமா ரொம்ப கஷ்டமாயிட்டுனா தெய்வத்துக்கு சமமா பார்ப்பாங்க. அந்த மாதிரி ஆயிடும். அப்படி இருந்தது. இன்னைக்கு திரும்பி நமக்கெல்லாம் நடிகர்கள் எங்க பார்த்தாலும் ஷூட்டிங் நடக்குது, எங்க பார்த்தா அங்க பார்க்கலாம், இங்க பார்க்கலாம், அங்க பார்க்கலாம், அப்படி பார்க்கறாங்க. அப்போ அந்த ஆர்வம் குறைச்சல்.
அதெல்லாம் புரிஞ்சுக்கணும் நம்ம. தவிர வந்து ஒரு மாநிலத்தை ஆளப்போகின்ற நான் தான் முதல்வர் கேண்டிடேட்னு சொல்லக்கூடிய விஜய் இந்த மாநில மக்களுக்கு, தமிழ்நாட்டினுடைய மக்களுக்கு நிறைவேற்றக்கூடிய என்ன திட்டம் வச்சிருக்காரு?
தேர்தல அதிமுகவுடைய நிலை என்னவா இருக்கு சார்? எப்படி இருக்கும்?
இந்த தேர்தலில் அதிமுக வந்து வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கிறதுங்கிறது கஷ்டம். ஏனென்றால் பாஜக என்பது மிகப்பெரிய ஒரு பாறாங்கல். அதை கட்டிக்கிட்டு யாரு வேணாலும் தண்ணியில குதிக்கலாம், கல்லுக்கு ஒண்ணுமே ஆகாது. ஏன்னா ரெண்டு சீட்டு ஜெயிக்கிறவங்க ஒரு சீட்டு ஜெயிப்பாங்க, இல்லைன்னா மூணு சீட்டு ஜெயிக்கிறவங்க ஒரு அரை சீட்டு ஜெயிப்பாங்கிற மாதிரி தான் இருக்கும். அண்ணாமலை கூட சொல்லலையா கடந்த தேர்தலில், நான் வந்து இத்தனை பத்தாயிரம் ஓட்டு வித்தியாசத்துலாம் தோத்து போனேன், நான் பத்தாயிரம் அப்படிதான் நான் தான் கேட்டேன், நீ பத்தாயிரம் ஓட்டு வித்தியாசத்துல தோத்து போனா பார்லிமெண்ட்ல தரையில உட்காந்துக்கோ நீயும் அப்படிம்பாங்களே. ஒரு ஒரு ஓட்டுல தோத்தாலும் தோத்தது தான், ஒரு ஓட்டுல ஜெயிச்சாலும் ஜெயிச்சது தான். இந்த இந்த சதவீத கணக்கு நாங்க இத்தனை சதவீதம் வாங்கிட்டோம்னு அண்ணாமலை சொல்றது அத்தனையுமே பொய். உலக மகா பொய்யர் அப்படின்னு ஒரு அவார்டு கொடுத்தா அது அண்ணாமலைக்கு தான் கொடுக்கணும். ஏன்னா அமித்ஷாவே அதை நம்புறாரு, மோடியே நம்புறாருன்னா அவரு அவங்க எவ்வளவு பெரிய ஆளு, உலகத்தையே நம்ப வைக்கிறாங்க, அவங்களையே நம்ப வைக்கிறாருன்னா இவர் எவ்வளவு பெரிய பொய்யரா இருக்கணும். இன்னைக்கும் பிஜேபி மூணு சதவீத ஓட்டை தாண்டவில்லை, இதுதான் உண்மை. ஆட்சின்னு வரும்போது அந்த ஆட்சி நமக்கு நடந்தா எவ்வளோ லாபம், நமக்கு எவ்வளோ நல்லது கிடைக்கும், அந்த மாதிரியான சூழ்நிலையில இன்னைக்கு குடும்பத்துக்கு சுமார் எட்டாயிரம் ரூபாய் அப்பா அம்மா அண்ணன் தங்க இவங்கெல்லாம் இருக்கிற குடும்பத்துக்கு ஒரு மாசத்துக்கு கிட்டத்தட்ட, அதை தவிர சத்துணவு, சைக்கிள், கம்ப்யூட்டர் இதெல்லாத்தையும் கால்குலேட் பண்ணி பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டுல சுமார் ரெண்டு கோடி குடும்பங்களுக்கு திமுக அரசினால் மாதம் எட்டாயிரம் ரூபாய் வரைக்கும் அவங்களுக்கு கிடைச்சிக்கிட்டு இருக்கு. இலவச பஸ் பெண்களுக்கு இத்தனையும் கிடைச்சிட்டு இருக்கும்போது விஜய் வந்து சொன்னா கொடுக்குறேன், இதை விட ஜாஸ்தி கொடுக்குறேன்னு சொல்லுவாரா? சொல்றதுக்கு அவரால் முடியுமா? ஏற்கனவே கொடுக்குற ஆயிரம் ரூபாயை வாங்காதன்னு சொல்றவங்க தான் விஜயோடைய ஆஹ் கட்சியில இருக்காங்க. ஒரு ஆயிரம் ரூபாய் சம்பாதிக்க முடியாதவனுக்குத்தான் தெரியும் அந்த ஆயிரம் ரூபாயோட மதிப்பு. நல்லா நல்லா தெரிஞ்சுக்கணும். அடுத்தவனுடைய கஷ்டத்தை நாம உணராத பொழுது என்ன வேணா சொல்லலாம். உனக்கு வெக்கமா இல்ல மூவாயிரம் ரூபாய் கொடுத்து வாங்கிப்பியா அப்படின்னு கேட்டாக்க அது வந்து அயோக்கியத்தனத்தின் உச்ச கட்டம். திமுக இன்றைக்கு இந்த மாநிலத்தை செய்ததைத்தான் பீகார்ல இங்க இதே பாரதிய ஜனதா, இந்தியாவே ஆளுகின்ற பாரதிய ஜனதா இந்த திட்டங்களை நான் பத்தாயிரம் ரூபாய் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி தானே ஜெயிச்சாங்க. தமிழ்நாட்டுல இன்னைக்கு எடுத்து பாருங்க, குடிசைக்கு ஒரு விண்விளக்கு கொண்டு வந்தது யாரு? கலைஞர்.
முதல் தலைமுறை பட்டப்படிப்பு கொண்டு வந்து யாரு? கலைஞர். கலைஞருடைய ஆட்சி அமைய வேண்டும் என்று ஸ்டாலின் அவர்கள் பேசும் பொழுது மீண்டும் கலைஞருடைய ஆட்சி அமையும். அவ்வளவுதான்.